மாணவியின் கல்வி உதவிக்காக வீடு தேடி சென்று உதவிய நபருக்கு குவியும் பாராட்டுகள். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி பேரூராட்சி 9வது வார்டில் வசிக்கும் கூலி தொழிலாளி ரவிச்சந்திரன் என்பவர் வாழ்வாதாரமின்றி ஏழ்மையில் தவித்து வருகிறார். இந்நிலையில் இவரது இரண்டாவது மகள் 12ஆம் வகுப்பு படித்து வருகிறார். அவருக்கு இந்த ஆண்டிற்கான கல்வி கட்டணம், புத்தக செலவு கட்ட முடியாமல் தவித்துக் கொண்டிருந்த ரவிச்சந்திரனின் தவிப்பை கண்டு அவருடைய வார்டு பேரூராட்சி கவுன்சிலர் ஜோன்ஸ் எஃப் செல்லப்பா தனது சிங்கப்பூரில் பணிபுரியும் நண்பரின் உதவியோடு இந்த ஆண்டிற்கான கல்வி கட்டணத்தையும் கட்டி புத்தகத்தையும் வாங்கிக் கொள்வதற்காக அந்த மாணவியின் வீட்டிற்கு நேரில் சென்ற பேரூராட்சி கவுன்சிலர் மாணவிக்கு கல்வி கட்டணம், புத்தக செலவிற்காக பணத்திற்கான காசோலையை குடும்பத்தினர் முன்னிலையில் வழங்கினார். இதனால் இன்ப அதிர்ச்சியில் மாணவி மற்றும் குடும்பத்தினர் பெரும் மகிழ்ச்சி அடைந்தனர். உதவியாளர்களுக்கு நன்றி தெரிவித்தனர். மேலும் இந்த உதவி குறித்து சமூக வலைதளங்களில் பலரும் பாராட்டு தெரிவித்து வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.